அடுத்த செய்தியாக தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கின் நிலை என்ன அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து ஸ்ரீ டிவியில விவாதிச்சுட்டு வந்துட்டு இருக்கோம். நேற்றைய தினம் SSI Shanmugavel படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். அதுல முக்கிய குற்றவாளியாக கருதப்பட்ட மணிகண்டன் என்பவரை பிடிச்சிட்டாங்க. பிடிச்சிட்டு அந்த சீன் ஆஃப் கிரைம் அப்படிங்கிற அந்த இடத்துக்கு கொண்டுட்டு போய் எப்படி கொலை நடந்தது, எப்படி அவர் கொலை செய்தார் அப்படிங்கிற காட்சியெல்லாம் விவரிக்கும் பொழுது அங்க இருந்த ஒரு ஆயுதத்தை எடுத்து இவர் போலீஸ் அதிகாரிகளை தாக்க வந்ததாகவும் தங்களை தற்காத்துக் கொள்வதற்காக இவங்க என்கவுண்டர் நடத்தினதாகவும் போலீஸ் வழக்கம் போல சினிமா பாணியில ஒரு கதையை சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த செய்தி எப்படி சார் பாக்குறீங்க?
இல்லை, இப்போ நீங்களே சொன்னீங்க சினிமா பாணி அப்படின்னு. நம்ம நிறைய பழைய கால சினிமாலாம் பார்த்தீங்கன்னா கடைசியில ஹீரோ எல்லாம் சண்டை போடும்போது கடைசி நேரத்துல தான் காவல் துறையினர் வருவாங்க, கைது பண்ணிட்டு போறதெல்லாம் பார்க்குறோம். இப்போ அந்த மாதிரி ஒரு நிலைமை தான் தமிழ்நாட்டில் இருக்கிறது. எல்லா இடத்துலையும் ஒரு சட்டம் ஒழுங்கு பிரச்சனை அப்படின்னு வரும்போது இந்த பக்கம் குற்றவாளி தப்பி ஓடுறான், இந்த பக்கம் நகை திருட்டு அப்படின்னு வரும்போது ஏதாவது ஒரு அட்டென்ஷன் பண்ணணும், ஒரு அட்டென்ஷன் சீக்கிங் பண்ணணுன்ற போது என்ன பண்ணாங்க, இந்த மாதிரி ஒரு என்கவுண்டர் பண்ணிடுறாங்க. சமீபத்தில் ஒரு வந்த ஒரு செய்தி, கிட்டத்தட்ட 2025 ஜூன் வரைக்கும் தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட 18லேருந்து 19 என்கவுண்டர்கள் கொலைகள் செய்யப்பட்டுள்ளது அப்படின்ற ஒரு தரவு ஆங்கில பத்திரிகையில ஒரு செய்தியாக வந்தது. இது என்ன காமிக்குதுன்னா, முதல்ல இன்எஃபிஷியன்சி ஆஃப் the department. இப்போ எலக்ட்ரிசிட்டினா அதுக்கு ஒரு மின்வாரியம், ஒரு அமைச்சர் இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் ஒரு ஒரு அமைச்சர் இருக்கும்போது இது என்ன டிபார்ட்மெண்ட் அப்படின்னு பார்த்தோம்னா ஹோம் டிபார்ட்மெண்ட், உள்துறை. அப்போ அதோடைய அமைச்சர் யாரு? முதலமைச்சர்.
இரும்பு கரம் கொண்டு அடக்குவேன் என்று சொல்லக்கூடிய முதலமைச்சர் அவர்கள்.
ஆமா, அவருடைய முதல்ல ஆட்சிக்கு வரும்போது முன்னாடி வந்த வீடியோ பார்த்தீங்கன்னா காவல்துறை ஏவல் துறையாக இருந்தது, இரும்பு கரம் கொண்டெல்லாம் இது செய்வோம் அப்படின்னு சொன்னது பார்த்தீங்கன்னா இப்போ கம்ப்ளீட் ஃபெயிலியரே நீங்க பார்த்தீங்கன்னா காவல்துறை தான். கிட்டத்தட்ட 18 என்கவுண்டர். அதுல பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு என்கவுண்டர் நடக்கும்போது ஒரு ஒரு கதை வரும். ஆனால் அந்த நரேட்டிவ் நீங்க சொல்லக்கூடிய இந்த உடன்பிறப்பு செய்தியாளர்கள்லாம் சொல்லக்கூடிய நரேட்டிவ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி தான் இருக்கும். ஒரு ஆயுதம் இப்போ சமீபத்தில் சென்னையில் நினைக்கிறேன், ஒரு வெளி மாநிலத்தவர் யாரோ ஒரு நகைப்பறிப்பு ஈடுபட்டு பைக்கில் போகும்போது பைக்கில் சேஸ் பண்ணி போகும்போது பார்த்தீங்கன்னா அடையார்கிட்டே எங்கேயோ அவர் அந்த பைக்கை நிறுத்தி ஏதோ எடுக்கும்போது கன் எடுத்துட்டாரு, அதனால நாங்கள் ஷூட் பண்ணோம் அப்படின்னு. ஸோ இப்போ நீங்கள் இந்த இடத்துல பாருங்க, இந்த சீன் ஆஃப் அக்கரன்ஸ்ல போகும்போது அவரை காமிக்கும் போது அருவாள் எடுத்தாரு, அதான். ஸோ அப்போ தொடர்ந்து ஒரே மாதிரியான ஒரு நரேட்டிவ் வருகிறத பார்க்குறோம். இது ஒரு ஃபர்ஸ்ட் டவுட்டு. ரெண்டாவது, காவல்துறை சில இடத்துல என்கவுண்டர் பண்ண இடத்துல நம்ம பார்த்தோம்னா ஒரு கேள்வி கேட்குறாங்க. இப்போ ஆம்ஸ்ட்ராங் அவருடைய கொலை வழக்கில் பார்த்தீங்கன்னா அவருக்கு அந்த கேஸ்ல சம்பந்தப்பட்ட ஒரு குற்றவாளி, குற்றம் சாட்டப்பட்டவர்னு வைங்க, அவர் என்கவுண்டர்ல போலீஸ் இது பண்றாங்க. அவர் ஏன் என்கவுண்டர் பண்ணீங்க? அவர் தான் ஒரு முக்கியமான ஒரு விட்னஸ், அவர் கேட்காம நீங்க எப்படி என்கவுண்டர் பண்ணீங்க? இந்த என்கொயரி மேல எனக்கு நம்பிக்கை இல்லைன்னு சொல்லி அவருடைய மனைவி சிபிஐ
விசாரணை கோரியிருக்காங்க.
விசாரணை வேணும் அப்படின்னு சொல்லி கோரிக்கை வச்சிருக்கிறத நம்ம பார்க்கணும். அப்ப என்ன அர்த்தம், ஏதோ ஒரு இடத்துல ஒரு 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 மழுப்பல் இருந்து கொண்டே இருக்கிறது. முன்னாடி பாத்தீங்கன்னா அண்ணாமலை அவர்கள், முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் சொல்லுவாரு, எப்படி இன்டெலிஜென்ஸ் டிபார்ட்மெண்ட் தமிழ்நாட்டில் எப்படி ஃபெயிலியராக இருக்கிறது, அதனால எவ்வளோ 2 முறை கள்ளச்சாராய மரணத்தை நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தோம். அதே மாதிரி போலி பாஸ்போர்ட்கள் தமிழ்நாட்டிலேருந்து நிறைய வந்த செய்தியை அவர் வந்து வெளிக்கொண்டு வந்ததையும் நம்ம பார்த்தோம். ஸோ தொடர்ந்து ஒரு இடத்துல எங்கோ ஒரு கேப்ஸ், ஒரு லேப்ஸ் இருக்கிறத நம்ம பார்க்கிறோம்.
லேப்ஸ்,
இல்லையா இன்னொரு இடத்துல என்ன பண்ணிடுறாங்க, இதெல்லாம் பிரச்சனையா டக்குன்னு மாத்திடலாம் அப்படின்பாங்க. சென்னை மாநகருடைய கமிஷனர் இருந்த ராத்தோர் அவர் உடனே என்ன பண்றாங்க, சரியா செயல்பட மாத்திடுறாங்க. ஸோ ஒரு ஒரு கண் துடைப்பு நாடகமாக தான் தொடர்ந்து இந்த உள்துறை அமைச்சர், அதாவது ஹோம் மினிஸ்டர், தமிழ்நாடுடைய ஹோம் மினிஸ்டர் திரு ஸ்டாலின் அவர்கள் செயல்பட்டு வரான்றதை நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. இப்போ இந்த மாதிரி என்கவுண்டர் டெத்துக்கு தொடர்ந்து கண்டன குரல் நிறைய ஆர்டிகல் எழுதக்கூடியவர், திமுகக்கு மிகவும் நெருக்கமாக இருக்கக்கூடிய முன்னாள் நீதியரசர் சந்துரு. இப்ப அவர் இதுக்கு என்ன சொல்ல போறான்றதை நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு.
மனித உரிமை கழகங்களும் இருக்கு, அவங்களும் வருவாங்கன்னு தான் எதிர்பார்க்கப்படுகிறது.
எதிர்பார்ப்போம், நம்மளும் எதிர்பார்ப்போம்.